மந்திரபுரி, தந்திரபுரின்னு ரெண்டு தேசம் பக்கத்து பக்கத்துல இருந்துச்சு. தந்திரபுரிக்காரங்க தத்துவம் சொல்றதுலயும் அதுபடி நடக்கிறதுலயும் காலத்தை போக்கிட்டு இருந்தாங்க. இதுக்காக முன்னோர் சொன்ன நீதி கதை, நேர்மை, நியாயம்னு செயல்படுவாங்க. இந்த நாட்டை சக்கரவர்த்தின்ற ஒரு சக்கரவர்த்தி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. இவர் பிறந்தப்ப ஆட்சி செய்ய கொத்து கொத்தா வாரிசுகள் இருந்தாங்க. இத பார்த்த அவங்க அம்மா, எதுக்கு வம்பு, நம்ம குழந்தைக்கு பேரை சக்கரவர்த்தின்னே வச்சிருவோம், அப்பதான் குழந்தையில இருந்து சக்கரவர்த்தி சக்கரவர்த்தின்னு கூப்பிடுவாங்க, ஈஸியா சக்கரவர்த்தியாவும் ஆட்சியை பிடிக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதனால அந்த பேரையே வச்சிடுறாங்க. ஆனா பாருங்க, அவங்க ஆசை நிறைவேறல. ரெண்டு விட்ட வாரிசான பேரரசன்றவர் ஆட்சியை பிடிச்சிடுறாரு. இத பார்த்த சக்கரவர்த்தியோட அம்மாவுக்கு ஒரே வருத்தம். இப்படி நியூமராலஜி கூட பார்க்காம பேர் வச்சோம், நம்ம குறி தப்பிடுச்சேன்னு கவலைப்படுறாங்க. இருந்தாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற அடிப்படையில மாசத்துக்கு ஒரு நாள் மட்டும் சக்கரவர்த்தியை சக்கரவர்த்தியா சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறாங்க. இந்த நாட்டை பொறுத்தளவுல மக்கள்கிட்ட தத்துவ சிந்தனைகள் நிறைஞ்சு கிடந்தது. அதனால எதையாவது யோசிச்சு ஆய்வு செஞ்சு கருத்து சொல்லிட்டே இருப்பாங்க. ஆரம்பத்துல சில விஷயங்கள் சரியா இருந்தனால பேரரசனும் இவங்களை ஆதரிச்சார். நிறைய பரிசு கொடுத்தார். பரிசு கிடைச்ச மயக்கத்துல கருத்து கந்தசாமிகள் அந்த நாட்டுல அதிகமாயிடுறாங்க. காலப்போக்கில இவங்களோட தொல்லைகள் அதிகமாகுது. தினமும் அரச சபைக்கு வந்து இத பத்தி பேசுறதும் விவாதிக்கிறதும் தான் சொல்றதுதான் சரின்னு வாதிடுறதுலே பொழுது போயிடுது. மக்கள் பிரச்சனையில மன்னனால சரியா கவனம் செலுத்த முடியல. இப்படி இருக்கிறப்போதான் ஆய்வகன்ற ஒரு தலைமை தத்துவ ஞானி அரச சபைக்கு வர்றாரு. அன்னைக்குன்னு பார்த்து சக்கரவர்த்தி சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்காரு. இத பார்த்த குழுவுக்கு சின்ன தயக்கம். வந்த விஷயத்தை இப்போ சொல்லலாமா, இல்லைன்னா நாளைக்கு இவரோட ஆட்சி முடிஞ்சதும் வந்து சொல்லலாமான்னு சிந்திக்கிறாங்க. இதுக்கு காரணம் சக்கரவர்த்தி பரிசு விஷயத்துல கராரா இருக்கிறது தான். இருந்தாலும் வேற வழி இல்லாம சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சக்கரவர்த்தியே, உலகிலேயே சிறந்தது எதுன்னு எங்களுக்குள்ள போட்டி வந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்ன சொல்றாங்க. எங்க குழு கல்வி, அறிவுதான் சிறந்ததுன்னு சொல்றோம். இன்னொரு குழு வீரம், தைரியம் தானும், இன்னொரு குரூப்போ மகிழ்ச்சி தான் வாழ்க்கைக்கு முக்கியம்னு சொல்றாங்க. எங்களை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஆரோக்கியம் முக்கியம், உறவினர்களின் அன்பு முக்கியம், உணவு முக்கியம்னு வெவ்வேறு கருத்து சொல்றாங்க. ஒவ்வொரு குழு சொல்றதுக்கும் ஆதாரம் இருக்கு. அதனால வாழ்க்கைக்கு எது முக்கியம்னு எங்களால உறுதிப்பட சொல்ல முடியல. அதனால நீங்களே எங்களுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சக்கரவர்த்திக்கு தூக்கி வாரி போடுது. ஏற்கனவே ஒரு தடவை இப்படித்தான் வந்தாங்க. ஒரு கிராமமே திரண்டு வந்த மாதிரியான கூட்டம். 2 நாள் தங்கி வாதம் பண்றாங்க பண்றாங்க பண்ணிட்டே இருக்கானுங்க. அரண்மனையில தங்க அறை இல்லாம தனியார் சத்திர அறைகளை எல்லாம் பிடிக்க வேண்டியதா போச்சு. தலைமை சமையல்காரரும் டெய்லி 7 மூட்டை அரிசி எக்ஸ்ட்ரா போட வேண்டியிருக்குன்னு அழுத்துக்கிட்டார்.
இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கிறார் சக்கரவர்த்தி. வந்திருக்கிறது விதண்டவாத குழுக்கள். இதுதான் முக்கியம்னு ஒன்ன செலக்ட் பண்ணி சொன்னா மத்த குழுக்கள் இத பத்தி வாதம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பல வாரம் ஓடி போயிடும். நாட்டோட வளர்ச்சியிலோ திட்டத்திலோ கவனம் செலுத்த முடியாது. குறிப்பா அரண்மனை சமையல்காரனின் கதி அதோ கதிதான். அதனால இவங்களை நேரடியா நம்ம டீல் பண்ண வேண்டாம். இந்த தடவை இவங்களை மந்திரபுரிக்கு அனுப்பலாம். அங்க போய் வாழ்க்கைக்கு எது முக்கியம்னு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டோம்னு முடிவு பண்றார். அப்பிறகு அந்த குழுக்களை பார்த்து, தத்துவ ஞானிகளே, வாத விரும்பிகளே, இதற்கான விடை பக்கத்து நாட்டு மந்திரபுரியில இருக்கு. அந்த நாடு பாதி வருஷம் நமக்கு எதிரியாவும் மீதி வருஷம் நட்பு நாடாவும் இருக்கிற வினோத குணம் கொண்டது என்று சொல்லியவர் பிறகு பக்கத்தில் தொங்கிக் கொண்டிருந்த காலண்டரை தூக்கி பார்த்தவர், நட்பு குணம் முடிய அவங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அதுக்குள்ள போயிட்டு விவரத்தை தெரிஞ்சிட்டு வந்துடுங்க, எனக்கு நாட்டை ஆய்வு செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குன்னு சொல்றாரு. வெளிநாடுன்னதும் அவங்களோட வாய்க்காது வர வந்து சிரிச்சிட்டு போகுது. கவர்மெண்ட் மூலமா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. மறுநாளே பொட்டி சட்டியை கட்டிட்டு துணி மூட்டையை தூக்கிட்டு மந்திரபுரிக்கு கிளம்புறாங்க. சக்கரவர்த்தியும் மைண்ட் வாய்ஸ்ல, போங்கடி போங்க, அங்க வகையா ரிவிட் அடிச்சு அனுப்புவாங்க, ஜென்மத்துக்கும் நீங்க அது முக்கியம் இது முக்கியம்னு வியாக்கியானம் பேசிட்டு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறார். அப்புறம் ஒரு ஓலைச்சுவடியை எடுத்து அதுல எழுதுறாரு. அதாவது வர்ற குழுவுக்கு வாழ்நாள் பூரா புத்தி புகட்டுற மாதிரி ஒரு படிப்பினைய கொடுத்து அனுப்புங்க, கவனிப்பு பலமா இருக்கட்டும்னு எழுதுறாரு. அப்புறம் எழுதுனதை படிச்சு பார்த்த சக்கரவர்த்தி திருத்தம் பண்ண நினைக்கிறாரு. கவனிப்பு என்ற வார்த்தையை நல்லா அழுத்தமா எழுதுறாரு. அதனால ஓலைச்சுவடியில ஓட்டை விழுந்துடுது. அப்புறம் அந்த இடத்துல இன்னொரு துண்டு ஓலைச்சுவடியை வச்சு ஒட்டு போட்டு மறுபடியும் கவனிப்ப கவனமா அழுத்தி எழுதுறாரு. பிறகு பக்கத்திலேயே சைடு இனிஷியலையும் போட்டு குழுகிட்ட கொடுக்கிறார். சக்கரவர்த்தி கொடுத்த ஓலைச்சுவடியை மந்திரபுரியை ஆளற மாயவேந்தன்ட்ட கொடுக்கறாங்க. இத வாசிச்சு பார்த்த மன்னனும், இப்படி தத்துபித்துன்னு பேசியதாண்டா அந்த நாட்டை உருப்படாம பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு சரியான பாடம் கொடுக்கணும்னு நினைக்கிறார். அப்புறம் நம்ம தேசத்தோட தென்வடல் பகுதி நரக திசையில ஒரு மந்திர திடல் இருக்கு, எங்களுக்கு இது மாதிரி ஏதாவது சந்தேகம் வந்தா அங்க போய்தான் தீர்த்துக்குவோம்னு சொல்றாரு. இதை கேட்ட குழுக்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. தீர்வு கிடைக்கும்னு நாம வந்தா இப்படி ஒவ்வொருத்தரும் அங்க போங்க இங்க போங்கன்னு விரட்டிட்டே இருக்காங்களேன்னு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் யாரோட முடிவு உண்மைன்னு தெரிஞ்சா நம்ம சக்கரவர்த்தி நிறைய தங்க நாணயங்களை பரிசா தருவாருன்னு நினைச்சுக்கிறாங்க. அதனால இந்த ஆய்வுல நாம ஜெயிச்சே ஆகணும்னு ஒவ்வொரு குழுவுக்கும் உத்வேகம் ஏற்படுது. மறுநாள் கழுதை படை ஒன்று இவங்களை அந்த மந்திர திடலுக்கு கூட்டிட்டு போகுது. அங்க போய் பார்த்தா ஏராளமான நுழைவாயில்கள், நிறைய பாதைகள் இருக்கிற இடமா இருக்கு. ஒவ்வொரு நுழைவாயில்லையும் ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது கல்வி, தூக்கம், செல்வம், உணவு, அறிவு, சிரிப்பு, வீரம், வெறுப்புன்னு ஒவ்வொரு நுழைவாயில்கள் இருக்கு.
அழைச்சிட்டு வந்த அமைச்சர் பெருமகனாரும், தந்திரபுரி குழுக்களே, நீங்கள் தேடி வந்த விடை இதற்குள் தான் இருக்கிறது. வாழ்க்கைக்கு எது முக்கியம் என்று கருதுகிறீர்களோ அந்த நுழைவாயிலில் நீங்கள் செல்லலாம். ஆனால் உள்ளே சென்றால் வெளியே வர 2 நாட்களாகும். வெளியே வரும்போது உங்களுக்கு செமத்தியான அனுபவம் கிடைக்கும்னு சொல்றாரு. இதை கேட்ட ஒட்டுமொத்த குழுவும் கிளம்புறப்போ அதுல ஒருத்தர் மட்டும், அமைச்சர் பெருமானே, செமத்தியான அனுபவம் கிடைக்கும்னு அழுத்தி சொல்றீங்களே, இதுல ஏதோ குறியீடு இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சந்தேகம் கேட்கிறார். இதை கேட்ட அந்த அமைச்சரும், இந்த திடலை விட்டு வெளியே வரும்போது அதை தெரிஞ்சுக்குவீங்க. இன்னும் 3 நாள் நாங்க கோர குணம் கொண்டவங்களா மாறிடுவோம், அதுக்குள்ள வந்துடுங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட குழுவுக்கு தேவையில்லாம வந்து மாட்டிக்கிட்டோமோன்னு தோணுது. இருந்தாலும் நாம சொன்ன கருத்தை நிரூபிச்சு நிறைய பரிசை வாங்கிடணும்னு முனைப்போட அந்த மந்திர திடல் நுழைவாயில் பக்கம் போறாங்க. பிறகு ஒவ்வொரு தலைப்பையும் வாசிச்சு பார்த்துட்டு தங்களுக்கு பிடிச்ச நுழைவாயில்ல உள்ள நுழையறாங்க. பணம் தான் முக்கியம்னு நினைச்ச குழுவுக்கு உள்ள நுழைஞ்ச 2 மணி நேரத்துல புதையல் கண்ணுல தட்டுப்படுது. தங்கம், வைட்டூரியம், ரத்தினம்னு ஆசையா அள்ளிக்கிறாங்க. மூட்டை கட்டி தலையில ஒண்ணு, இடுப்புல ஒண்ணுன்னு வச்சுக்கிடுறாங்க. திரும்ப வர்றாங்க. ஆனா அவங்களால சரியான பாதையில வர முடியல. அப்பதான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, 2 நாள் கழிச்சு தான் வெளியே போக முடியும்னு. சரின்னு நடக்கிறாங்க, நடக்கிறாங்க, நடந்துட்டே இருக்காங்க. பசிக்குது, தாகத்துல மயக்கம் வருது. இதனால ரொம்பவே சோர்ந்து போயிடுறாங்க. பேசாம விருந்துன்ற நுழைவாயில்ல போயிருக்கலாம், அறுசுவை உணவை அசராம சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருந்திருக்கலாம்னு தோணுது. தூக்கி வச்சிருந்த புதையல் மூட்டையோட வெயிட் வேற அவங்கள பாடாய்படுத்துது. ஒரு கட்டத்துல அதை தூக்கி வீசுறாங்க. இப்போ ஈஸியா அவங்களால நடக்க முடியுது. அதே வேளையில வீரமன்ற நுழைவாயில்ல நுழைஞ்ச சூரர்களும் அங்க போய் ரொம்பவே களைச்சு போயிடுறாங்க. நாம தூக்கம்ன்ற பாதையில போயிருக்கலாம், 2 நாள் பட்டு மெத்தையில பகட்டா தூங்கி இருக்கலாம். இப்போ இங்க வீரத்தை வச்சு விரல் தான் சூப்ப முடியும்னு அழுத்துக்கிறாங்க. இந்த நேரத்துல உணவுன்ற பாதையில போனவங்களுக்கு ஏராளமான உணவு கிடைக்குது. கழுத்தளவுக்கு கம்பீரமா சாப்பிட்டதும் அவங்களுக்கு தூக்கம் வருது. ஆனா அவங்களால தூங்க முடியல. பெருந்தீனிய கண்ட அவங்க உடம்பு மலைப்பாம்பு மாதிரி நெளிஞ்சிட்டே இருக்கு. எழுந்திருச்சு நடக்க முடியல. சாப்பிட்ட சாப்பாடு திகட்டுது. 2 நாளும் இதையே தான் திங்கணும்னு நினைக்கிறப்போ அவங்களுக்கு உமட்டுது. சிலர் வாந்தி எடுக்கிறாங்க. அறுசுவை உணவு இப்போ அவங்களுக்கு வேண்டாத விருந்தாக மாறிடுது. இப்படி ஒவ்வொரு குழுவுக்கும் வெவ்வேறு அனுபவம் கிடைக்குது. எதெல்லாம் முக்கியம்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் அளவுக்கு அதிகமா கிடைச்சும் அதை விட்டு தலை தெறிக்க ஓடுற நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. எப்படியாவது இந்த திடலை விட்டு வெளியேறணும்னு முனைப்போட முயற்சி பண்றாங்க. 2 நாள் முடிவுல திடலை விட்டு வெளியே வர வழி அவங்களுக்கு தெரியுது. சோர்ந்து போன எல்லோரும் தளர்ந்து தவண்டு தள்ளாடியபடி வெளியே வர்றாங்க.
அப்போ அங்க காத்திருந்த அமைச்சர் பெருமகனார், என்ன தத்துவ குழுக்களே, வாழ்க்கைக்கு எது முக்கியம்னு கள ஆய்வுல தெரிஞ்சுக்கிட்டீங்களா என்றார். அதற்கு பதில் சொல்ல யாரிடமும் சக்தி இல்லை. கட்டை விரலை வாயை நோக்கி காட்டினர். ஆகவே அவர்கள் குடிக்க தண்ணீர் கொடுத்தார். வாங்கி குடிச்ச பிறகு குழுவுல ஒருத்தன் செமத்தியான அனுபவம் கிடைக்கும், செமத்தியான அனுபவம் கிடைக்கும்னு நீங்க அழுத்தி அழுத்தி சொல்றப்பவே நாங்க சுதாரிச்சிருக்கணும்னு புலம்புறான். இதை கேட்டு புன்னகைத்த அமைச்சர், நீங்க தத்துவ ஞானிகள், எதையும் ஆராய்ந்து பார்த்துத்தான் முடிவு செய்வீர்கள். அதனால் யதார்த்தமாக நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த திடலுக்குள் அனுப்பினோம். வாழ்க்கைக்கு எது முக்கியம் என்பதை இப்போதாவது புரிந்து கொண்டீர்களா என்றார். இதை கேட்ட ஒட்டுமொத்த குழுவும் செமத்தியாக புரிந்து கொண்டோம் அமைச்சரே என்றனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சரும், நம்ம வீடியோ முடிஞ்சதும் இதனால அறியப்படும் நீதி அதனில்னு ஒருத்தங்க பேசுவாங்கல்ல, அவங்க இன்னைக்கு லீவு, அதனால இந்த கதையோட நீதி விளக்கத்தை நீங்களே சொல்லுங்கன்னு சொல்றார். இதை கேட்ட குழு தலைவர், இது வேறையா என்று சலித்துக் கொண்டு பின்பு பேசத் தொடங்கினார். எதையும் எதிர்கொள்ளும், அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனமே வாழ்க்கைக்கு முக்கியம். மற்றபடி பணம், கல்வி, ஆரோக்கியம், நிம்மதி எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒன்றை மட்டும் மையப்படுத்தி பெரிதுபடுத்தி அதுதான் முக்கியம் என்று கூறவே முடியாது. பல உறுப்புகள் சேர்ந்ததுதான் ஒட்டுமொத்த உடல். இதில் ஏதாவது ஒன்று போதும் என்று எப்போதும் கூறவே முடியாது. அதுபோலத்தான் இந்த சமுதாயத்தில் மற்றவர்களுடன் நம்மை எதற்கும் ஒப்பிடாமல் இருந்தாலே வாழ்வு வளமாகும். பக்குவப்பட்ட மனமே வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொண்டு வந்து சேர்த்துவிடும். எதிர்கொள்ளும் திறனே வளமான வாழ்வின் வசந்த வாசல் என்று பேசி முடித்தார். பிறகு அந்த அமைச்சர் பெருமகனார் ஓலைச்சுவடியில் தந்திரபுரி சக்கரவர்த்திக்கு ஒரு தகவலை எழுதினார். அதில், வாக்குவாதமும் தர்க்கமும் ஓரளவுக்குத்தான் இருக்க வேண்டும். இந்த தத்துவ குழுக்கள் உங்களை சுரண்டி கொழுத்து உண்டு வேறு வேலைக்கு செல்லாமலே இருக்கின்றனர். அதனால் எங்கள் தேசத்தின் வடபகுதியிலிருந்து தொழிலாளர்கள் உங்கள் நாட்டுக்கு அதிகளவு வரும் நிலை உள்ளது. இனி இந்த குழுக்களை கலைத்து விடுங்கள். விவசாய பணியில் ஈடுபடுத்துங்கள். சுதேசி பொருட்களை முன்னிறுத்தி இவர்களை வர்த்தகர்களாக மாற்றுங்கள். உங்கள் நாடு செழிக்கும் என்று எழுதினார். பின்பு சீலிட்ட அந்த ஓலைச்சுவடியை குழுவினரிடம் கொடுத்து, இதை உங்கள் மன்னரிடம் கொடுங்கள், உங்கள் வாழ்க்கை மேம்பட தேவையானதை செய்வார் என்றார். பின்பு அந்த குழுவினரை பார்த்து, நீங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதற்குள் நம் அரண்மனைக்கு சென்று செமத்தியாய் ஒரு விருந்து சாப்பிட்டு விட்டு செல்வோம் என்றார். இதை கேட்டதுதான் தாமதம். ஒட்டுமொத்த குழுவும் அலறி அடித்துக் கொண்டு ஓடத் தொடங்கியது.